புதுச்சேரியில் பாகிஸ்தான் பெண் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விசா காலம் முடிந்தும் அந்த கெடு முடிந்தும் நாட்டை விட்டு வெளியேறாத பாகிஸ்தான் பெண் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
ஆ, கண்டிப்பாக புதுச்சேரி கிருஷ்ணா நகர் பகுதியை சேர்ந்தவர் அனீஃப் கான். இவர் வந்து பாகிஸ்தான் குடியுரிமை பெற்ற பௌசியா பானுவை என்ற பெண்ணை வந்து திருமணம் செய்து கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் புதுச்சேரியில் வசித்து வருகிறார். பானு வந்து தனது விசாவை கண்ட கடந்த பன்னெண்டு வருடங்களாக நீடித்து வந்த நிலையில் அதன் பிறகு அவர் வந்து விசாவை நீடிக்கவில்லை என தெரிகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் நடத்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என மத்திய அரசு உத்தரவிட்டிருந்தது. மேலும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதை மாநில அரசுகள் உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் உள்துறை அமைச்சகம் வந்து உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து புதுச்சேரியில் பாகிஸ்தானை சேர்ந்தவர்களை வெளியேற அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு விசா முடிவடைந்த நிலையில் பௌசிமா பானு அதனை புதுப்பிக்காமல் புதுப்பிக்காமல் நாட்டிற்கு செல்லாமல் புதுச்சேரியில் தங்கியுள்ளது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து வெளிநாட்டவர் பதிவு அலுவலக ஆய்வாளர் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தை அளித்த புகாரின் பேரில் பௌசியா பானு மீது போலீசார் லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இதேபோல் புதுச்சேரியில் வேறு ஏதானும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் தங்கியிருந்து அவருடைய விசா புதுப்பிக்காமலும் அவர்கள் வந்து நாட்டிற்கு நாட்டை விட்டு செல்லாமல் புதுச்சேரியிலிருந்து செல்லாமல் இருக்கிறார்களா என்பது குறித்தும் போலீசார் வந்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.